ectra TV வழங்கும் nifty பற்றிய ஒரு பிக் பிக்சர் அப்புறம் intraday வாய்ப்புகளை இப்போ பார்க்கலாம். முதல்ல பிக் பிக்சர் அப்படின்னு நான் பார்க்கும்போது இந்த ஒரு ஏற்றத்திற்கு பிறகு ஒரு பாட்டம் ஃபார்மேஷன் எதை நோக்கி வருது? இந்த இடத்தை நோக்கி வருது. Nine zero four zero nine zero three zero அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இதான் இப்போ இமீடியட்டான ஒரு support ஜோனா இருக்கு. இப்போ நைன் ஜீரோ த்ரீ ஜீரோ உடைக்கப்பட்டால் அப்படின்னா இந்த ஏற்ற முடிவுக்கு தான் எடுத்துக்கலாம் டெம்பரரியா. ஏன்னா இந்த இது வரைக்கும் அது அடுத்த கட்டம் நோக்கி வரலாம். எயிட் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி எப்போது எயிட் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு எல்லையை உடைக்கிறோம், இந்த எல்லை இதை உடைச்சிடுச்சுன்னா இந்த அப்ட்ரெண்ட் முடிவுக்கு வந்தாச்சுன்னு அர்த்தம் டெம்பரரியா. ஓகே, ஸோ மார்க்கெட்ல எதுவுமே பர்மனன்ட் கிடையாது அப்படின்னால இப்போதைக்கு நம்ம இந்த பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது முதல் சப்போர்ட்டா இந்த நைன் தௌசண்ட் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த முக்கியமான எல்லையை அந்த இடத்துல கொடுத்துருக்கு பாருங்க, நைன் தௌசண்ட் ஃபார்ட்டி. இந்த நைன் தௌசண்ட் ஃபார்ட்டியை உடைச்சிடுச்சு அப்படின்னா எயிட் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி முக்கியமான support ஜோன். ரைட், இப்போ ஒரு பக்கவாட்டு நகர்ல இருக்கு. இது இன்னும் மேலே ஏறுவதற்கான ஒரு முயற்சியில் இருப்பதா பார்க்குறோம். இதை நான் இப்போ உங்களுக்காக அவளி சாட்டா மாத்துறேன். அவளி சாட்டா மாத்தி நமக்கு என்ன வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த அவளி சார்ட்ல அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு டபுள் பாட்டம் ஃபார்மேஷன் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா? நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு நைன் தௌசண்ட் தேர்ட்டியில ஃபார்ம் ஆகி திரும்ப மேலே போயிட்டே இருக்கு. மேலே போகும்பொழுது இந்த ட்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு டீசெண்டா ஒரு ஃபார்மேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது ஒரு டீசெண்டான ஒரு ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ரிட்டர்ன் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அப் ட்ரெண்ட் அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கு. இந்த அப் ட்ரெண்டோட முக்கியமான ஜோன் நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கிற அந்த எல்லையை நம்ம நினைவுல வச்சுக்கணும். இப்போ இமீடியட்டா அப்படின்னு பார்க்கும்பொழுது support ஜோன் எங்க வருது? Nine thousand one twenty. நான் ஏற்கனவே சொன்னேன் நைன் தௌசண்ட் தேர்ட்டி அப்படின்றதான் முக்கியமான support சொன்னேன். intraday பேசிஸ்ல வியாபாரம் பண்றவங்க எதை யூஸ் பண்ணிக்கலாம்? இந்த நைன் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நைன் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டின்றது முக்கியமான support ஜோன். இது வந்து ஒரு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரைட், இப்போ நாளைக்கு ட்ரேட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் கிட்ட போகலாம். கிட்ட போகும்போது இதனுடைய நகர்வு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கே கூட ஒரு சீரல் தான், பாம்பு மாதிரி ஒரு சீ சீறி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இமீடியட்டா நம்ம இதை வாங்கக்கூடிய இடமா பார்க்கறது வந்து நைன் தௌசண்ட் ஒன் எயிட்டி அப்படின்ற ஏரியாவுக்கு மேல வாங்கக்கூடிய ஆளா மாறலாம். இப்போ ஒன் எயிட்டில மாறினா அப்படின்னு சொல்லும்போது support ஜோன் எதை நோக்கி வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டி. ஸோ இது மேல ஒன் எயிட்டி அப்படின்னு சொல்லலாம், கீழே வந்து ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொன்னேன். இன்னும் கொஞ்சம் கூட தள்ளி போட்டுக்கலாம். இந்த one forty five one forty zone கூட நம்ம ஸ்டாப் லாஸாக வைக்கலாம். ஸோ ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது நான் இங்கே வந்து one forty and one eighty இந்த ரெண்டு எல்லைகளை நம்ம எடுத்துக்கலாம். support, முக்கியமான support அண்ட் ரெசிஸ்டன்ஸா. ஸோ futures nifty யில் வந்து seven thousand nine thousand one forty அப்படின்றது support ஆகும். Resistance nine thousand one eighty ஆகும் வச்சுக்கலாம். இப்போதைக்கு நான் சொன்னேன் ரிட்டர்ன் ரிட்டர்ன் அப்படி பார்க்கும்போது நைன் தௌசண்ட் ஃபிஃப்டி அப்படின்றத பிரேக் பண்ணணும். Okay, so nine thousand fifty அப்படின்றது support ஆ எடுக்கும்போது முதல் support இதை வச்சுக்கலாம். அதன் பிறகு அப்படின்னு பார்க்கும்போது நீங்க below eight thousand eight fifty எது நடக்கலாம், strong fall can happen. So அதான் இப்போ இருக்கிற நிலைமை. ஆனால் விலை ரொம்ப ஏறி போச்சுனால இப்போ ஏறுறது கஷ்டப்படுது. அதே சமயம் இறங்கினாலும் வாங்குறதுக்கு ஆள் தயாராக இருக்கிறாங்க. இதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலைமையா நம்ம பார்க்கலாம்.